Aaha Kalyanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நேற்று சூப்பராக ஒரு ப்ரொமோ வந்துருந்துச்சு. நான் தான் அதை பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன். அந்த ப்ரொமோவில் இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான கதையை தான் இன்னைக்கான எபிசோட்ல பாதி காட்டியிருக்காங்க. நம்ம அதை பற்றி பேசலாம். இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தோம்னா கோடீஸ்வரி ரொம்பவுமே அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யாவாக இருக்கட்டும், கோடீஸ்வரியோட அப்பாவாக இருக்கட்டும், அவங்களாம் அதுக்கு சமாதானப்படுத்தி அவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியாதுல்ல, அப்படியே யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ரொம்ப காமெடியாக ஐஸ்வர்யா பேசும்போது இப்போ கோடீஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வந்து பிரபாவுடைய நிலைமையை பற்றியும் அங்கே நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இப்போ ஐஸ்வர்யா ரொம்பவுமே மனசு கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் கோடீஸ்வரியாக இருக்கட்டும், அவங்க அப்பாவாக இருக்கட்டும், எல்லாரும் சமாதானம் சொல்கிறாங்க. அடுத்து இங்கே விஜய் பிரபாவை நினச்சி ரொம்ப அழுதுகிட்டு இருக்காரு. இப்போ அவங்க அம்மா காயத்ரி வந்து விஜய்க்கு சமாதானம் சொல்லி இப்போ பிரபாவை போய் பார்க்கறதுக்காக விஜயை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனாலும் விஜய் ரொம்பவுமே எமோஷனலாகி அழுவ ஆரம்பிச்சிடுறாரு, பிரபாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு. அடுத்து பிரபா கிட்ட அந்த பாண்டியனுங்கிற வில்ல, அதாவது இவங்க ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அந்த பாட்டி இவங்களும் சேர்ந்து அந்த அவங்கள அந்த வில்லன் வந்து மறுபடியும் பிரபா கிட்ட போயிட்டு உன்னைய முழுசாக காலி பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்தேன், அனாமிக்கா தான் எங்களை ஏற்பாடு பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்லி பிரபா கிட்ட நிற்கிறாங்க. அந்த விஷயத்தை அப்படியே பாதியாக காட்டுறாங்க. அடுத்து மகாவுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த பாட்டி போய் பார்த்தா அவங்கள வந்து அதை கொலை பண்ணுறதுக்காக வந்து எல்லாம் இது பண்ணுறாங்க. சூர்யா அப்படியே தேடிட்டு வராங்க. அதோட அப்படியே கட் பண்ணிட்டு பார்த்தோம்னா இங்கே வீட்டை காட்டுறாங்க. அதாவது அந்த ஸ்டோரி அப்படியே காட்டல. இங்கே வீட்டை பார்த்தோம்னா எல்லா விஷயத்தையும் சூர்யா, மகா, காயத்ரி எல்லாரும் வந்து தாத்தா பாட்டி எல்லாத்துக்கிட்டையும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. கூட பார்த்தா ராஜலட்சுமி இருக்காங்க. இப்போ மகா போய் நேராக அனாமிகா கிட்ட பேசுகிறாங்க. அப்பயும் அனாமிகா அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாண்டியன் அப்படிங்கிற அந்த வில்லனுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் மகா உள்ளே போய் ரெண்டு அறை விட்டு வா உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆளுங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி கீழே கூட்டிகிட்டு வராங்க. கீழே வந்து பார்த்தோம்னா போலீஸ்லாம் நிற்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு அப்பயும் அனாமிகா நான் எதுவும் பண்ணல அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் பாட்டி பிடிச்சி செம்மையாக பேசி விட்றாங்க. அப்புறம் தாத்தா பாட்டி காயத்ரி ராஜலட்சுமி சூர்யா மகான்னு சொல்லிட்டு எல்லாருமே பிடிச்சி நல்லா அனாமிகாவை திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் வந்து நல்லா குண்டு கட்டாக பிடிச்சி ஆளை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் தான் சூர்யா வந்து அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை அப்படியே நினச்சி பார்த்து ஃப்ளாஷ்பேக்காக காட்டுறாரு. இப்போ அந்த பாட்டி மகாவை வந்து அந்த மாதிரி அட்டாக் பண்ணுறதுக்கு போகிறாங்களா, அதான் கொலை பண்ணுறதுக்கு போகிறாங்களா, அந்த நேரத்தில் பார்த்தோம்னா சூர்யா அங்கே போயிடுறாரு. அடுத்து பார்த்தா சித்ரா கௌதம் அங்கே வந்துடுறாங்க. இப்போ அந்த பாட்டியை நல்லா பிடிச்சிடுறாங்க. போலீஸை வர சொல்லி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே பிரபாவை குத்துறதுக்கு அந்த பாண்டியனுங்கிற ஒரு ரவுடி போனாங்கல்ல, அந்த கதை என்னன்னு சொல்லி கொஞ்சம் காட்டாமல் இருந்துட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக ப்ரொமோவில் காட்டினாங்க அப்படிங்கிறனால நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். இப்போ அனாமிகாவை பிடிச்சி ஜெயிலில் போட போகிறாங்க. அதோடு இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா கதையை முடிக்க போகிறாங்களா இல்லை அனாமிகா ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்து பெரிய வில்லியாக மாற போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அடுத்து மகா வந்து சூர்யா கிட்ட நான் உங்களை போப்போன்னு சொன்னேனே, அதுக்கப்புறம் நீங்கள் போலியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சித்ரா கௌதம் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து எங்களை காப்பாற்றி விட்டீங்க அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து சூர்யாவுக்கு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டு போகிறாங்க. இப்போ சூர்யா மகா ரொம்ப எமோஷனலாக பேசி அப்படியே வந்து ஒரு மாதிரி மகா கண் கலங்குறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.